தினந்தோறும் விதவிதமாக படம் காட்டி கொண்டிருக்கிறார் பிரதமர் மோடி. ஒரு நாள் பார்த்தோம்னா கண்ணீர் வடிக்கிறார், இன்னொரு நாள் பார்த்தோம்னா கர்ஜிக்கிறார், மற்றொரு நாள் பதுங்குகிறார், பிறிதொரு நாள் பம்மாத்து காட்டுகிறார். விதவிதமான உடையைப் போல விதவிதமான வாக்குமூல நாடகங்களை அரங்கேற்றுகிறார். இவை அனைத்தும் பார்த்து பார்த்து புளித்து போன பழைய நாடகங்கள் தான். மோடி உங்கள் வேலைக்காரன், சாதாரண வேலைக்காரன் மட்டுமில்லை, 24 மணி நேரமும் வேலை செய்பவன். உங்கள் கனவுகள் என் தீர்மானம். இதற்காக 2047க்கு 24x7 மணி நேரமும் உழைப்பேன். நீங்கள் எனக்கு ஒரு பொறுப்பை கொடுத்தீங்க, அந்த பொறுப்பை நான் மிகவும் நேர்மையாக நிறைவேற்றுகிறேன். அதே நேர்மையுடன் எனது அறிக்கையை மக்களுக்கு வழங்குகிறேன். 60 ஆண்டுகால காங்கிரஸ் ஆட்சியை விட எனது 10 ஆண்டுகளில் செய்த வளர்ச்சி இன்று உலகமே உற்று நோக்குகிறது என்று சொல்லியிருக்கிறார் பிரதமர் மோடி. அவருக்கு 2014ஆம் ஆண்டு ஒரு வாய்ப்பு தரப்பட்டது. அதை வைத்து கொண்டு இந்தியாவை என்னவாக வளர்த்தெடுத்தார் என்று அவரால் சொல்ல முடியவில்லை. 2019ஆம் ஆண்டு ஒரு வாய்ப்பு தரப்பட்டது. அதை வைத்து கொண்டு இந்தியாவை என்னவாக வளர்த்தார் என்று சொல்ல அவரால் முடியவில்லை. இப்போதும் 2024ஆம் ஆண்டை பற்றி பேசாமல் 47ஆம் ஆண்டை பற்றி பேசுகிறார். இதிலிருந்து அவர் எத்தகைய கனவுலகத்தில் வாழ்கிறார் என்பது தெரிகிறது. இந்த தேர்தலில் இந்தியா கூட்டணி என்ற சமூக நீதி கூட்டணி உதயமானதும் இடஒதுக்கீட்டை பற்றி அதிகமாக பிரதமர் மோடி பேசுகிறார். நான் தான் ஒடுக்கப்பட்ட மக்களின் பாதுகாவலன் என்று பேசியிருக்கிறார் மோடி. இதை விட மோசடித்தனமான பொய் வாக்குமூலம் இருக்கவே முடியாது. இடஒதுக்கீட்டில் பொருளாதார அளவுகோலை புகுத்தி சமூக நீதியை சிதைத்தவர் தான் மோடி. பட்டியல் இன, பழங்குடியின, இதர பிற்படுத்தப்பட்ட மக்களது இடஒதுக்கீட்டை காங்கிரஸ் கட்சியானது இஸ்லாமிற்கு கொடுத்துவிடும் என்று காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிக்கையில் இருப்பதாக அவரே ஒரு பொய் சொன்னார். அப்படி எந்த இடத்துலையும் அந்த காங்கிரஸ் கட்சியினுடைய அறிக்கையில் இல்லையே அப்படின்னு நம்ம சொன்ன பிறகும், காங்கிரஸ் சொன்ன பிறகும் அதே பொய்யை தினந்தோறும் சொல்லி வருகிறார். மத ரீதியான இடஒதுக்கீடு வழங்குவதை அம்பேத்கர் ஏற்கவில்லை என்று சொல்லியிருக்கிறார் மோடி. அம்பேத்கரை பற்றி பேசுவதற்கான தகுதியோ உரிமையோ அவருக்கு இருக்கிறதா? கடந்த 10 ஆண்டு காலத்தில் அவரால் நிறைவேற்றப்பட்ட அம்பேத்கரின் எண்ணம் ஏதாவது உண்டா? பட்டியலின மக்களுக்கு உள்ளார்ந்த ஈடுபாடுடன் ஒரே ஒரு இடத்தை கொண்டு வந்ததாக அவரால் சொல்ல முடியுமா? இந்த தேர்தலில் மோடியின் உத்தமர் வேடம் கலைந்தது. அதனை அவரால் தாங்கிக் கொள்ளவே முடியல.
கடந்த 25 வருடங்களில் முதலமைச்சராகவும் பிரதமராகவும் இருந்த என் மீது எந்த ஊழலும் இல்லை. எனக்கு சொந்தமாக வீடு இல்லை, சைக்கிள் கூட இல்லை. ஊழல் செய்த JMM Congress தலைவர்கள் தங்கள் குழந்தைகளுக்காக பெரும் சொத்துக்களை குவித்தனர். நான் நேர்மையற்றவன் என்று நிரூபித்து காட்டிவிட்டால் என்னை தூக்கிலிடுங்கள் என்று மோடி சொல்லியிருப்பதுதான் இந்த தேர்தல் களத்தில் அவருடைய நாடகத்தின் கிளைமாக்ஸ் ஆகும். இது மோடி அரசல்ல, அதானி அரசு, அதானி அரசு என்றுதான் ராகுல் காந்தி குற்றம் சாட்டுகிறார். அதானி உள்ளிட்ட 25 தொழில் அதிபர்களுக்காக மோடி நடத்தும் ஆட்சி இது என்பதால் ராகுல் காந்தியின் குற்றச்சாட்டாகும், இந்தியா கூட்டணியின் குற்றச்சாட்டாகும். இதற்கு மோடி பதில் சொல்லியாக வேண்டும். பிரதமரின் வெளிநாட்டு பயணங்களில் அதானி உடன் சென்றதும், பிரதமர் சென்ற நாடுகளில் எல்லாம் அதானி தொழில் தொடங்குவதும் நாடாளுமன்றத்திலேயே ராகுல் காந்தி குற்றம் சாட்டினார். இதற்கு பிரதமர் மோடி இதுவரை பதில் சொல்லவில்லை. இந்திய பொதுத்துறை நிறுவனங்கள் கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு தாரை வார்க்கப்பட்டது பற்றி ராகுல் கேட்ட கேள்விக்கு இதுவரை பதில் சொல்லல. PM care நிதியை பற்றி தனது தேர்தல் பரப்புரையில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கேள்வி எழுப்பினார்கள். அதற்கு இதுவரை மோடி பதில் அளிக்கவில்லை. பாஜகவில் சேர்ந்தவர்கள் மீதான வழக்குகள் வாபஸ் வாங்கப்படுவதை பற்றியும் தமிழ்நாடு முதலமைச்சர் கேள்வி எழுப்பினார். அதற்கும் இதுவரை பதிலே இல்லை. டெல்லி சட்டமன்றத்தில் டெல்லி மாநில முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் வைத்த குற்றச்சாட்டும் இதுவரை மோடியால் மறுக்கப்படவில்லை. அதானியின் நிறுவனங்கள் மோடியின் நிறுவனங்கள் தான் என்று சொன்னார் டெல்லி முதலமைச்சர். இதுதான் சொன்னார். மீண்டும் அதை சொல்கிறேன், அதானியின் நிறுவனங்கள் மோடியின் நிறுவனங்கள் தான் என்று சொன்னார் டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால். அதற்காக தான் அவர் கைது செய்யப்பட்டார். என் மீது எந்த ஊழலும் இல்லை என்று மோடி அவராக சொல்லிக் கொள்கிறார். அவர் மீது ஊழல் மட்டும்தான் இருக்கிறது. அதை மறைக்க மதத்தை பயன்படுத்துகிறார் என்பது மட்டும்தான் உண்மை. என்னை தூக்கிலிடுங்கள் என்று எல்லா சர்வாதிகாரிகளும் சொல்லியிருக்கிறார்கள். ஹிட்லருந்து பார்த்தோம்னா எல்லா சர்வாதிகாரிகளும் சொல்லியிருக்காங்க. அவர்களைப் போல் இறக்கப்பட்டவர்கள மக்கள். மோடியை இந்த தேர்தலில் இந்திய நாட்டு மக்கள் தோக்கடிப்பார்கள், ஜனநாயக ரீதியாக தோக்கடிப்பார்கள்.